Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. இப்போ எல்லாருமே வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ்க்காக ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து அவங்க பையனோட மார்க் மேல நம்பிக்கை இல்லாம மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு நோக்கி போயிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பையனோட மார்க்கு பொண்ணோட மார்க் என்னன்னே வரல, பட் இப்போவே வந்து அவங்க மேனேஜ்மெண்ட் சீட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய யூடியூபர்ஸ், நிறைய எஜுகேஷன் அனாலிசிஸ்ட் ரொம்ப போக வந்து நான் ரொம்ப மதிக்கிற ஒரு கேரியர் எக்ஸ்பர்ட். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். மேனேஜ்மெண்ட் சீட்டு யார் யார் போகணும்னு இப்பவே வந்து ப்ரீ புக்கிங் இருக்கு. நீங்க வந்து இவ்வளோ கட் ஆஃப், ஓசிக்கு இவ்வளோ கட் ஆஃப், பிசிக்கு இவ்வளோ கட் ஆஃப், பிசிஎம்க்கு இவ்வளோ கட் ஆஃப், எம்பிசிக்கு இவ்வளோ, எஸ்சி இவ்வளோ, இந்த கட் ஆஃப் இருக்கிறவங்க நீங்க சேஃபரா வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு வந்து மூவ் பண்றது நல்லதுன்னு மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். பட் அது அந்த அவேர்னஸ் மாதிரி எனக்கு தெரியல. பட் அவருடைய இன்டென்ஷன் வந்து இவ்வளோ இவ்வளோ கட் ஆஃப்ல வந்து இந்தந்த காலேஜ் வரும்னு சொல்றாங்க. எனக்கு என்னன்னே புரியல. ஏன்னா இன்னும் வந்து பிளஸ் 2க்கான எக்ஸாமே ஆரம்பிக்கல. ஸ்டூடெண்ட் வந்து நம்ம என்னவா இருக்கணும்னா, நல்லா படி, நீ ஹை மார்க் எடு, நீ அவ்வளோ இதுக்குன்னு சொல்லி நம்ம மோட்டிவேட் பண்ணாம இப்பவே வந்து நீங்க வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு சேஃபரா போயிருங்க. இது வந்து எனக்கு அது சரியா தவறான்னு எனக்கு சொல்ல தெரியல. அதே மாதிரி வந்து அந்த கட் ஆஃப்லாம் அந்த அனாலிசிஸ்ல வந்து டாப் 50 காலேஜ், டாப் 100 காலேஜ், இந்த டாப் 50 காலேஜுக்குள்ள வந்து நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா உங்க லைஃப் செட்டில் ஆயிரும், அதுக்குள்ள வந்து நீங்க போகணும்னு சொல்லி அவர் மட்டும் கிடையாது, நிறைய யூடியூபர்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் ஒரு காலேஜோட ப்ரொஃபசர், எனக்கு தெரியும் ஒரு காலேஜ்ல வந்து அட்மிஷன் ப்ராசஸ் என்ன, ஒரு காலேஜோட ஸ்டாண்டர்ட் என்ன, நாக்னா என்ன, என்பிஏனா என்ன, NIRFனா என்ன, போக ரிசர்ச் இருந்தா என்ன, ஸோ இது எல்லாமே தெரியும். பட் அது எல்லாமே தெரிஞ்சாலும் வந்து டாப் 50 காலேஜ் தான் 50 காலேஜ். நீங்க வந்து டாப் 50 காலேஜ்னா என்ன பேசிஸ்ல வந்து நீங்க எடுக்கிறீங்க? ஏன்னா ஆப்வியஸ்லி வந்து எல்லாத்துக்கும் ஒரு இது தெரிஞ்சுக்கோங்க. ஒரு NAAC வாங்கணும்னா வந்து அந்த காலேஜ்ல வந்து 2 காலேஜ் ஆரம்பிச்சு 6 வருஷம் அப்படின்னா என்னன்னா அந்த காலேஜ்ல இருந்து 2 பேர் வந்து பாஸ் அவுட் ஆயிருக்கணும். ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் இயர்ல சேர்றாங்க, 4 வருஷம் படிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து 2 பேட்ச் வெளியில வந்த பிறகுதான் அவங்க நாக்குக்கே அப்ளை பண்ண முடியும். ஸோ நாக்குக்கே அப்ளை பண்ணா 6வது வருஷம் தான் அப்ளை பண்ண முடியும், 7வது வருஷத்துக்கு அப்புறம் தான் வரும். அதே மாதிரி வந்து இது காலேஜோட ஸ்டாண்டர்டு. அதே மாதிரி NBA பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆப்வியஸ்லி MBA வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்டோட ஸ்டாண்டர்டு. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்டோட ஸ்டாண்டர்ட் பத்தி பண்றதா என்னது NBA. இப்போ எல்லாருமே வந்து மோகமா சுத்திட்டு இருக்கீங்களே, AIDS இருக்கிற டிமாண்ட். உங்க ஃபியூச்சர் வந்து AIDS படிங்க, ஐடி படிங்க, சைபர் செக்யூரிட்டி படிங்க, இந்த மாதிரி AIDS cyber security supply chain management சொல்றீங்களே, அந்த பிரான்ச்சுக்கு முதல்ல வந்து NBA இருக்குமா? முதல்ல அதை யோசிங்க. ஆனா வந்து நீங்க எந்த காலேஜ் போனாலும் இப்பதான் வந்து ஒரு பேட்சே வெளியில வந்திருக்காங்க, இந்த பேட்ச் வெளியில வரணும். அப்படி இருந்தாதான் என்ன செய்ய முடியும், NBAக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ அப்புறம் வந்து இப்போ எல்லாருமே விரும்புற AIDS, cyber security, block chain management இந்த மாதிரி பிரான்ச்லாம் வந்து NBA இருக்குமா? எல்லாருமே நீங்க தானே சொல்றீங்க, ஒரு காலேஜ் ஒரு பிரான்ச் இருக்கணும்னா NAACல இருக்கணும், NBA department இருக்கணும்னு. AIDS NBA இருக்குமா? சைபர் செக்யூரிட்டி NBA இருக்குமா? பிளாக் செயின் மேனேஜ்மெண்ட் இருக்குமா? VLSI electronics இருக்குமா? எதுவுமே இருக்காது. பட் அந்த பிரான்ச்லாம் வந்து மக்கள் விரும்பி போறாங்கல்ல, அதே பிரான்ச் தான் எல்லாருமே ப்ரொமோஷனும் பண்ணிட்டு இருக்கோம்ல, ரைட்? NIRF நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஒரு காலேஜோட ஸ்டாண்டர்ட் வந்து NIRF base பண்ணி தான் இருக்கணும், NIRF இருக்காத நல்ல காலேஜ்னு. சார், NIRF வந்து அது ஒரு இது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற காலேஜ்ல வந்து அவங்க அப்ளை பண்ணா அந்த அப்ளை பண்றதுல வந்து அவங்க வந்து எவாலுவேஷன் பண்ணுவாங்க. அதுவும் வந்து எப்படி பண்றாங்கன்னு காட் ஒன்லி நோஸ். இப்போ 425 காலேஜ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. எல்லா காலேஜுமே வந்து அப்ளை பண்ணுவாங்களா? எல்லா காலேஜுமே அப்ளை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது. ஒரு 30 காலேஜ் 40 காலேஜ் அப்ளை பண்றாங்கன்னா அந்த 30-40 காலேஜ் மட்டும் தான் இதா? ஏன் பண்ணாரியம்மன் ஒரு காலேஜ், பிர்லா இன்ஸ்டியூட் சொல்லி நார்த்ல, இவங்கெல்லாம் வந்து NIRF அப்ளையே பண்ணல. ஏன் அதெல்லாம் நல்ல காலேஜ் கிடையாதா? இன்னும் எத்தனையோ நல்ல காலேஜஸ் இருக்கு. ஸோ ஒரு காலேஜை வந்து ரெகக்னைஸ் பண்றதுக்கு NIRF வந்து யாராவது அப்ளை பண்ணுவாங்க. இதை அப்ளை பண்ணிட்டு முதல் 100க்குள்ள வந்து இந்தியா லெவல்ல பண்ணீங்கன்னா நம்பர் வரும். நீங்க 51வது இடத்துல இருக்கீங்க, 78வது இடத்துல இருந்து நீங்க 100க்கு மேல போனீங்கன்னா பேட்ச் தான். 100 to 200க்குள்ள ஒரு செட்டு, 200 to 300 ஒரு செட்டு. அதுல வந்து அவன் 201வது இடத்துல இருக்கானா 299 கிடையாது, இந்த பேட்ச் அவ்வளவுதான். ஸோ NIRF வந்து ஏன்னா அவங்க என்ன நம்ம கொடுக்கறோமோ அதை எவாலுவேட் பண்றதுதான். ஸோ இதை வந்து இது ஒண்ணுதான் கிடையாது. அது NIRF வந்து நான் தப்புன்னு சொல்லல. NIRF இருக்கிற காலேஜ் தான் நல்ல காலேஜ்னா வந்து என்னால ஏத்துக்கிற முடியாது, ரைட்? அதே மாதிரி எல்லாருமே வந்து அட்டானமஸ் காலேஜ் அட்டானமஸ் காலேஜ் சொல்லிட்டு இருக்கீங்க, நல்ல விஷயம் தான். அட்டானமஸ் காலேஜ்னா முதல்ல வந்து 10 வருஷம் அந்த காலேஜ் முடிஞ்சதாதான் அவங்க என்ன செய்ய முடியும், அட்டானமஸ்க்கே அப்ளை பண்ண முடியும்.
10 வருஷத்துக்கு கீழே எத்தனையோ புதுசா ஆரம்பிச்ச காலேஜ் நல்ல நேம்ல இருக்காங்க, அவங்களும் அட்டானமஸ் வாங்கல. ஸோ அந்த காலேஜ்லாம் வந்து மோசமான காலேஜுகளா? அதே மாதிரி 20-25 வருஷமா இருக்கிற காலேஜ் ரீசெண்டா நிறைய காலேஜஸ் UGC approve சொல்லி அட்டானமஸ் நிறைய காலேஜ் வாங்கியிருக்காங்க. மேபி அந்த காலேஜ் வந்து 25 இயர்ஸா இருக்கு, அதுக்கு மேல நிறைய வருஷத்துல இருந்த காலேஜஸ்லாம் இருக்கு. பட் அந்த காலேஜில் நீங்க போய் பாத்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது எதுவுமே கிடையாது. அது அட்டானமஸ் வாங்கிட்டாங்க. ஆனா அதே காலேஜ் வந்து போன வருஷம் வந்து அவங்களுடைய பாஸ் பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 20%, 25% வாங்கின காலேஜா இருக்கும். பட் இப்ப அட்டானமஸ் வாங்கினப்ப அடுத்த வருஷம் பாருங்க, அவங்களுடைய பாஸ் பெர்சன்டேஜ் வந்து 80-85 கிட்டக்க இருக்கும். ஸோ அப்படின்னா வந்து பாஸ் பெர்சன்டேஜ் ஒரே நாள்ல வந்து கூட வாய்ப்பு இருக்கா? ஸோ அதனால வந்து எப்பவுமே வந்து ஒரு காலேஜை வந்து அனலைஸ் பண்ணணும்னா கண்டிப்பா வந்து நீங்க காலேஜ போங்க, நீங்க காலேஜ போய் விசிட் பண்ணுங்க, அந்த காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டை பேசுங்க, அங்க இருக்கிற படிக்கிற பையனோ பொண்ணுகிட்ட வந்து இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கு, இந்த காலேஜில் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கு, இது எல்லாமே விசாரிச்சீங்கன்னா உண்மையான ரிப்போர்ட் யார் கொடுப்பா? அங்க படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட் அவன் உண்மையை சொல்லிடுவான். சார் இந்த காலேஜ் வந்து நீங்க 1 லட்சம் 1.5 லட்சம், ஏன் நிறைய பேர் வந்து 5 லட்சம் 8 லட்சம் சொல்லி டொனேஷன்லாம் கொடுத்து போறீங்க. ஆனா வந்து அந்த காலேஜோட விளம்பரத்துல பாத்தீங்கன்னா எங்க காலேஜ்ல வந்து 55 லட்சத்துக்கு வந்து நாங்க பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம், 40 லட்சத்துக்கு பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம்னு விளம்பரம் இருக்கும். அப்படின்னா என்னன்னா 55 லட்சத்துக்கும் எல்லா பையனுக்கும் அவங்க பிளேஸ்மெண்ட் கொடுத்தாங்களா? 40 லட்சத்துக்கு முக்காவாசி பேத்துக்கு பிளேஸ்மெண்ட் கொடுத்தாங்களா? ஒண்ணு இல்லைன்னா 2 பேத்துக்கு மட்டும் என்னது 55 லட்சமோ 40 லட்சமோ கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் normal non autonomous college B கிரேட்ல இருக்கிற காலேஜ் கொடுக்கிற சம்பளம் கூட அவங்க கொடுக்கறது இல்ல. அதுதான் ரியல் ஃபேக்ட். ஆனா இது தெரியாம வந்து ஒருத்தர் வந்து 55 லட்சம் தான் அப்படின்னு ஒரு போஸ்ட்ல வந்து ஒரு பையன் வந்து என்னது 55 லட்சத்துக்கு ஒருத்தன் போஸ்ட் பண்ண, அப்படி இல்லைன்னு இன்னொருத்தவங்க இப்படி ஒருத்தவங்க போஸ்ட் கொடுத்து வந்து 40 லட்சம் சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த ஒரு பையன் ஒரு பொண்ணு காலேஜோட பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்களுடைய இன்பில்ட் டேலண்ட் இருந்ததுனாலதான் அவங்க என்னது ஒரு ஹை பேக்கேஜுக்கு போயிருக்காங்க. மிச்சம் இருக்கிறவங்கலாம் வந்து இப்போ வந்து இவ்வளவு வந்து 55 லட்சம் 40 லட்சம் கொடுக்குறவங்க நான் என்ன சொல்றேன்னா, அங்க படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் நீங்க கொடுக்க வேணாம். அங்க படிக்கிறதுல ஒரு 75% வந்து நீங்க வந்து 40 லட்சம் 30 லட்சத்துக்கு வாங்கி தர முடியுமா? ஏன் 50% ஸ்டூடெண்ட்க்கு உங்களால வாங்கி கொடுக்க முடியுமா? 1-2 பேத்துக்கு கொடுத்து விளம்பரம் கொடுத்து அதை பார்த்துக்கிட்டு வந்து பேரண்ட்ஸ் நீங்க போறீங்க. சோ அதனால ஒரு காலேஜோட NBA NIRF, NAAC இதை நீங்க அனலைஸ் பண்ணணும்னா ஒண்ணுமே தேவையில்லை. அந்த பையங்க அங்க காலேஜ்ல படிச்சுட்டு இருக்க பையன்கிட்ட கேளுங்க, அவன் தான் உங்களுக்கு NBA, NIRF, NAAC எல்லாமே உண்மையை சொல்லிடுவான். மற்றபடி வந்து இப்போ இது எல்லாமே வந்து ஒரு குவாலிட்டி ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் வந்து எஸ்ஐஆர்ல என்ன ஏத்துறாங்களோ அதை பார்க்கறது அப்படியே வந்து என்ன செய்ய போறாங்க, எவாலுவேட் பண்ணி எல்லாருமே வந்து இப்போ NAAC committee வருவாங்க, வந்து விசிட் பண்ணி பார்ப்பாங்க. NBA committee வருவாங்க, காலேஜை சுத்தி பார்த்துட்டு சொல்லுவாங்க, டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க NBAக்கு. ஆனா NIRF நீங்க ஆன்லைன் நீங்க என்ன டேட்டிங்க அதை அனலைஸ் தான் பண்றாங்க. அதுவும் எல்லா காலேஜும் அப்ளை பண்றது கிடையாதுல்ல. ஸோ அதனால வந்து ஒரு நல்ல காலேஜ்னா உண்மையில என்னன்னா, நீங்க போய் பேரண்ட்ஸ் நீங்க போய் வந்து அந்த காலேஜை விசிட் பண்ணுங்க. அந்த காலேஜ் வந்து இந்த குவாலிட்டி ஆஸ்பெக்ட்ஸ் முக்கியம் தான். இந்த குவாலிட்டி ஆஸ்பெக்ட் மட்டும்தான் காலேஜ் இதா அப்படி கிடையாது. ஸோ அதனால வந்து எத்தனையோ காலேஜஸ் வந்து அட்டானமஸ் இல்லாத நல்ல காலேஜஸ் இருக்கு. அதே மாதிரி எத்தனையோ நிறைய காலேஜ் வந்து அட்டானமஸ் வாங்கி ரொம்ப மோசமான லெவல்லையும் இருக்கு. ஸோ அதனால பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் நீங்க நேர்ல போங்க, காலேஜை விசிட் பண்ணுங்க, அங்க இருக்கிற ஃபேக்கல்ட்டியை கிட்ட பேசாதீங்க, அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்டை கேளுங்க, அவங்க தான் உண்மையான ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இன்கேஸ் பாஸ் அவுட் ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஹவே பிளேஸ்மெண்டோட உண்மையை புட்டு புட்டு புட்டுன்னு வச்சிருவான். ஸோ அதனால மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்க சீட் எடுக்கணும்னு இருந்தீங்கன்னா முதல்ல காலேஜை ஒண்ணுக்கு ஒரு காலேஜ் மட்டும் பார்க்காதீங்க, ஒரு 7-8 காலேஜ் வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணி உங்க பையனை வந்து முதல்ல வந்து போர்டு எக்ஸாமினேஷன்ல மார்க் அவ்வளோ கட் ஆஃப் எடுக்க சொல்லுங்க. நல்ல கட் ஆஃப் எடுத்துட்டாங்கன்னா எந்த டொனேஷன் கொடுக்க தேவையில்லை, மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போக தேவையில்லை. ஏன்னா மேனேஜ்மெண்ட் சீட் போனீங்கன்னா உங்களுக்கு மெயினா நிறைய டிராபேக் என்னன்னா ஸ்காலர்ஷிப் வராது, நிறைய வந்து உங்க டிராபேக் இருக்கு, டொனேஷன்ஸ் அதெல்லாம் இருக்கும். அதனால முடிஞ்ச வரை வந்து உங்க பையனையோ பொண்ணையோ மோட்டிவேட் நீங்க பண்ணி அவங்க போர்டு எக்ஸாமினேஷன்ல ஹை மார்க் எடுத்து, அதே மாதிரி இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்லயோ அவங்க என்ன ஃபீல்டுக்கு போறாங்களோ அந்த சப்ஜெக்ட்ல ஹை மார்க் எடுத்துட்டீங்கன்னா கட் ஆஃப் கூடிரும், அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங்லேயே வந்து நிறைய கிடைச்சிரும். ஸோ அதனால வந்து காசு இருக்கிறவங்களை பத்தி நான் சொல்லவே இல்லை. ஏன்னா காசு இருக்கிறவங்களுக்கு அந்த காசை என்ன பண்ண தெரியல. ஏன்னா இந்த காலேஜ்ல தான் என் பையன் படிப்பான்னு ஒத்த காலில் நிக்கிறவங்க நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் 425 காலேஜ் இருக்கு, அந்த ஒத்த காலேஜ் மட்டும் தான் காலேஜ் கிடையாது, நிறைய காலேஜ் இருக்கு. கொஞ்சம் ரேங்கிங்ல வந்து நீங்க டாப் 50 காலேஜ் கிடையாது, நீங்க டாப் 100 காலேஜ்ல நீங்க எடுத்தாலும் பெரிய பெரிய காலேஜ் வந்து 100 லிஸ்ட்லயே வராம 105 110 நிறைய காலேஜஸ் எல்லாம் இருப்பாங்க.
ஸோ அது வந்து ரேங்க் எப்படி கொடுக்குறாங்கன்னா என்ன ஆஸ்பெக்ட்ஸ் ஒவ்வொருத்தவங்க. நான் ரவுண்ட் ஒன்னோட அட்மிஷன் வச்சு மட்டும் என்னோட காலேஜ் ரேங்க் சொல்ல முடியும். ஓவரால் அட்மிஷன் வச்சு என்னால சொல்ல முடியும். ரவுண்ட் 3 வர அட்மிஷன் ஆனதை வச்சு சொல்ல முடியும். ஸோ வந்து ஒவ்வொரு யூடியூபர் ஒவ்வொருத்தவங்களும் வந்து அவங்களுடைய ஸ்டாட்டிக்ஸ் வந்து டிஃபர் ஆகும். அதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு சிலவங்க என்ன சொல்லுவாங்க, பிளேஸ்மெண்ட் கொடுக்கறது தான் வந்து டாப் காலேஜ்னு சொல்லி அனாலிசிஸ் பண்ணலாம். ஒரு சிலவங்க ஃபீஸ் கம்மியா இருக்கிறதா நல்ல காலேஜ் சொல்லி அனாலிசிஸ் பண்ணலாம். ஸோ அனாலிசிஸ் வந்து எப்படி வேணுமா பண்ணலாம். ஆனா உண்மையான அனாலிசிஸ் வந்து பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் நீங்க தான் பண்ணணும். காலேஜை விசிட் பண்ணுங்க. அந்த ஒரு காலேஜ் மட்டும் கிடையாது, எக்ஸாம் போர்டு எக்ஸாம் முடிச்ச பிறகு ரிசல்ட் வர வர நிறைய காலேஜ் விசிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்க லைஃப் வந்து நீங்க தான் டிசைட் பண்ணணும். என்னைய மாதிரி யூடியூப்பை டிசைட் பண்ணக்கூடாது. ஏன்னா மேபி இன்னைக்கு சார் என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க, நாளைக்கு எனக்கு யாராவது கொடுத்தாங்கன்னா அந்த காலேஜ் நல்ல காலேஜ்னு சொல்றது கூட எனக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் புத்தியை மறைக்கும், மனசை கேட்காது. காசு கொடுத்தா என்னது மண்ணையும் பொண்ணுன்னு சொல்றதுக்கான காலம் தான் இது. ஸோ அதனால நீங்க தான் இது மண்ணா பொண்ணான்னு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் நீங்களே ஜட்ஜ் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. இந்த வீடியோ வந்து உங்களுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ், யார் யார் +2 படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. It's maybe it's awareness video.